ஆ வந்து
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமான பாருங்க வண்டி பாருங்க. நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகினே இருக்குது. நான் இரநூத்தம்பது வண்டி அச்சீவ் பண்ணேன். நான் ஃபாஸ்ட்டாகிறனோ இல்லையோ, எங்கள் ஆளுங்க ஃபாஸ்ட்டாகிறாங்க. எனக்கு அதான் சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்க. பாய் சார் வந்தார், நம்ம ஆம்பூர். என் வீடியோ வந்து ரெகுலராக சார் பார்ப்பார். இங்கே அவர் ஏதோ இவர் தான் மெயின், இவர் தான், நீ தான் மெயின், இவர் தான் மெயினாக.
ஆமா.
இவர் மூலி வந்து இவர் ஃப்ரெண்ட் ஆனார். இவர் மூலியம் இவர் தான் வண்டி எடுக்கிறவர். ரொம்ப சந்தோஷம். இவர் தான் வண்டி வாங்குறதுக்கு மெயின் காரணம் இவர் தான். நல்ல பேச்சு, நான் பேசுறதை விட இவர் அதிகமாக பேசுவார். இன்னைக்கு வந்து அதாவது ஒரு படத்தில் கதாநாயகன் யாரு கேட்டினாக்கா எங்கள் அண்ணன் தான் கதாநாயகன், ஹீரோ.
நான்
அது ஹீரோ ஹீரோ இவர் தான் பெரிய ஹீரோவே. அந்த ஹீரோ சொல்கிற ஒரு விஷயம் தனியாக சொல்கிறேன். பணம் இல்லைன்னு சொன்னா பாருங்க, எல்லாம் பணம் இல்லை பணம் சொல்கிறேன், கோடின்னு சொன்ன ஒரே ஆள் இவர் தான். நல்லா நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணுங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தாரு எத்தி வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுங்கண்ணா.
ஆமா.
நம்ம ஆம்பூர்லேருந்து வந்தோம். அண்ணனோட வீடியோ வந்து அடிக்கடி பார்த்து பண்ண லோ பட்ஜெட் கார் நல்லா பார்த்துன்னு, நல்லா ஹை பட்ஜெட் நல்லா தர திறமையான கார் பார்த்துட்டு இப்போ வந்து இந்த நிசான் வண்டி பார்த்தோம். அஹ் இது ஆற்காடு திருச்செந்தூர் முருகன் கார் அண்ணன் வந்து சரவணன் அண்ணன் பேசி இப்போ கார் எடுத்துட்டோம். நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. கார் எடுத்ததுனால நல்லா இருக்குது.
கைரஸ்
கை ராசியான அஹ், இது வந்து வாங்கிக்கிறோம். இன்ஷால்லா வரும் இன்ஷால்லா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கண்டிப்பா.
ஐயா இப்போ வந்து எல்லாம் வண்டியில பார்த்தாச்சு. புக்கில் வந்து ஒரு கேஸுன்னு ஒன்று இருந்துச்சு.
ஆ அதை அதில் புக்கில் வந்து பார்த்துட்டு சரி ஏதாவது கேஸ் கீஸ் இருக்கான்னு பார்த்தோம்.
அது எப்படி
செக் பண்ணும்போது மூணு கேஸ் இருந்துச்சு சேனலில்.
செனால் செனால்.
மூணு சேனல் ரெண்டு சேனல் கட்டி இருந்துச்சு. ஒரு சேனல் வந்து பேலன்ஸு. அது கூட அண்ணன் பார்த்துட்டு சரி அது கூட நம்ம ஸ்பாட்டில் அது ஐநூறுரூபா இருக்குது, அது வாப் ரிட்டர்ன் கொடுத்துட்டார். ரொம்ப அது கிளியராக அது வண்டி இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிளியர் பண்ணி கொடுத்தார். அந்த செலான் இது எந்த கேஸ் இல்லாமல் கிளியராக சொல்லி கொடுத்தார். இது ஒரு உண்மையான ஒரு இது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
டிராஃபிக்கில் போக சொல்ல பெல்ட் கேஸ் இருந்தது, அது ஐநூறுரூபா கேஸ் நான் சொன்னேன். நான் இவர்கிட்ட இப்போ வந்து பெல்ட் கேஸ் இருந்தது, புக்கில் எதனா பிரச்சனை நான் பொறுப்பு, அந்த ஐநூறுரூபாய் நான் கொடுத்தேன் நான்.
ஆமா.
அதனால் அவர் சொல்கிறாரு.
ஆ.
ஹைலைட்டை நம்ம இது கதாநாயகி பேசுவார். இங்கே வேணாம், முன்ன வேணாம், நீ தான் பேசணும் சொல்லு அப்படின்னு பேசு.
ஹாய் வியூவர்ஸ், சாரி, எனக்கு அவ்வளோ தமிழ் நல்லா பேச வராது.
உருதுலேயே பேசுங்க, நம்மள உருதுலேயே பேசுங்க.
உருதுல பேசலாமா? தமிழ்ல பேச. ஆஹ் அண்ணன் இன்னைக்கு ரொம்ப நாளாக வீடியோ வாட்ச் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு நேரில் பார்த்தோம். நேரில் பார்த்ததுக்கும் வீடியோவில் பார்க்குறது ரொம்ப வித்தியாசம். ரொம்ப ஹேட், ரொம்ப ஹேட்டில் லவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப லைக் பண்ணோம். ஆஹ் அவரோட வார்த்தை சுத்தம், வண்டி அதே த தரமான வண்டி. இந்த லோ பட்ஜெட் தரணும்னு இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது லோ பட்ஜெட்னா லோ பட்ஜெட். ஏன்னா மெ- எல்லாம் கார் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆனால் நம்ம மிடில் கிளாஸ் ஆளுங்களுக்கும் த- தகுந்த மாதிரி கார் கிடைக்குதுன்னா இந்த ஒரு ஒரே ஒரு இடம் இருக்கு. க- சரவணன் சார் இடத்துல தான். அதில் அவர் மணி சாரும் இருக்கிறாரு. ரொம்ப டாப், நல்ல கேரக்டர். அவர் தான் ஸ்டார்ட்டே பண்ணார். இந்த வண்டி எடுங்க, நல்லா இருக்கு வண்டி, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அஹ் அஹ், மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.
எங்கள் தம்பி வண்டி வண்டி ஓட்டின வர்றேங்க. ஆனால் அதுக்கடுத்து டிரைவிங் பண்ணது அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சூப்பருங்க.
Thanks thanks
ஆனால் இந்த இந்த கேங்குக்கு வந்து மெயின் லீடர் இவர் தான். இப்போ கூட சொல்கிறேங்க, எங்கே போனாலும் இவர் விட்டுமாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அவர் தான் Sir leader
thanks.
அதுதான் சொல்கிறேன், எங்கே போனாலும் அவர் விட்டுமா.
நம்மளுக்கு. அவர் தான் லீடர் எங்கே போனாலும்.
அதான் இது ஹைலைட்டே பார்த்தேன்.
முருகன் கார்ஸை சில மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு கேட்டாருன்றதுனால லோ பட்ஜெட்டில் நிறையா வண்டி ஒரு வீடியோ போட்டதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதனால் நம்ம ஃப்ரெண்டுக்கு சொல்லி வந்து இன்றைக்கி ஒரு வண்டி எடுத்திருக்கோம்.
ஷேர் பண்ணி விட்டீங்களா?
நல்லா இருக்குது. அவர் சொன்ன மாதிரியே லோ பட்ஜெட்லேயே நம்மளுக்கு வண்டி கொடுத்துருக்காரு. மைக்ரா நல்லா இருக்குது, வண்டி நல்லா இருக்குது.
மைக்ரா நிசான் வண்டி ஓட்டி பார்த்தேன் எப்படி இந்த வண்டியை?
சரவணன் சார் மாதிரியே வண்டி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம்,
சூப்பராக சொல்லிட்டாரு. இப்போ நீங்கள் இருக்குது சென்னைங்களா?
நான் ஆமாம், சென்னையில் இருக்கேன்.
சென்னை இருக்கு. ஆனால் சொந்த ஊர் ஆம்பூருங்களா நீங்கள்?
ம், பேர்ணம்பட்.
பேர் நம்பர் நீங்கள்
ஆமாம், அவர் ஆம்பூர், அவர் ஆம்பூர்.
பேரணப்பட்டியூர், நான் ஆம்பூர், இவன் ஆம்பூர்.
ஆம்பூர்.
ம்,
என் பையன் அவன்,
அவர் பையனா? யார் பையனா?
என் பையன் அவன்.
தம்பி சார். நீங்கள் வேற, நீங்கள் வேற தம்பி.
ஏ பையன் பெரிய பையன் அவரு.
இவர் அண்ணா தம்பி.
ஆமாம்,
ரொம்ப thanks.
பாருங்க, நல்லா இருக்கணும். சந்தோஷமாக வண்டி எடுத்து போனுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இவர் பாய் சாருக்கு கொடுங்க. உங்கள் பேர்?
ஹிப்ஸ் ரஹ்மான்.
இவருக்கு இவர் பேர் எனக்கு வாய் வர மாட்டுது.
இப்சு ரஹ்மான்,
இவர் ரகுமான்.
ரஹ்மான். ஆமாம்.
இவர் நம்பரை மனசார வாழ்த்துங்க. உங்கள் நேமுங்க?
இம்ரான்.
இம்ரான். உங்கள் சார்?
பஷீர்,
பஷீர். பஷீர் பாய்.
ஆ
பஷீர் பாய்.
எல்லாம் நல்லா சார் வாழ்த்துங்க. நல்லா இருக்கு சார். எவ்வளோ சந்தோஷமாக பாருங்க. அச்சீவ் பண்ணுறோம் முந்நூறு வண்டியை அச்சு தூக்குறோம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.